ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 105வது சங்கீதம் 19வது வசனம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டதாம். யாரை? யோசேப்பை. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் நமக்கும் அநேக வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகள் எப்பொழுது நிறைவேறும் என்று சொன்னால், அந்த வாயிலிருந்து, அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தையாகிய வசனம் நம்மை புடமிடும் பொழுது, அந்த கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை, கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தை நமக்குள்ளாக நிறைவேற வேண்டுமானால், நம்மை ஆண்டவர் அந்த வார்த்தைகளுக்கு ஏற்றவாறு நம்மை புடமிட்டுக் கொண்டுதான் இருப்பார். அவர் புடமிட்ட பின்புதான் அவர் நம்முடைய வாழ்க்கையில சொன்ன அத்தனை வார்த்தைகளை நிறைவேற்றுவார். நாம என்ன யோசிக்கிறோம், என்ன நினைக்கிறோம்? ஆண்டவர் எவ்வளோ வார்த்தையை கொடுத்தார், எவ்வளோ வசனம் பேசினார், எவ்வளோ தீர்க்க தரிசனம் சொன்னார், எவ்வளோ காலங்கள் ஆகிவிட்டது, எவ்வளோ நேரங்களா, எத்தனையோ சொப்பனங்கள், எத்தனையோ தரிசனங்கள், வெளிப்பாடுகள், இவ்வளோ காலம் ஆகிவிட்டது, இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, யோசேப்புடைய வாழ்க்கையில 17வது வயதிலே ஆண்டவர் கொடுத்த வார்த்தை 30வது வயதிலே நிறைவேறினது. 13 வருஷங்கள் அவனை கர்த்தர் புடமிட்டார். அதன் பின்புதான் அவனை கர்த்தர் உயர்த்த ஆரம்பித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட பல தரிசனங்கள் நிறைவேறாமல், பல கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவேறாமல், வெளிப்பாடுகள், சொப்பனங்கள் நிறைவேறாமல் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை புடமிட்டுக் கொண்டிருக்கிறார். நாம் புடமிடப்பட்டால் தான் பொன்னாக விளங்க முடியும். அப்ப ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அதை செய்யும் அளவு நம்மை புடமிட்டு கொண்டேதான் இருப்பார். புடமிட்ட பின்புதான் அவருடைய வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்ற ஆரம்பிப்பார். இப்பொழுது என் அன்பு தேவ பிள்ளை, நான் விசுவாசிக்கிறேன், இதுவரையிலும் கர்த்தர் நம்மை புடமிட்டார். இந்த வார்த்தை, இந்த நேரம், இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலிருந்து கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்ற போகிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த நிமிஷத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷத்திலிருந்து கர்த்தர் நிறைவேற்ற போகிற அவர் சொன்ன காரியங்களை எல்லாவற்றையும் இதை பார்க்கிற உங்களுடைய வாழ்க்கையில, இதை பார்க்கிற இந்த நேரத்திலிருந்து, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்ற போகிறார். சந்தோஷமா இருங்க, பயப்பட வேண்டாம். இதுவரையிலும் புடமிட்ட காலங்கள் தான். அந்த புடமிட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து போனது என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இனி கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவேறும் காலம் இந்த நேரத்திலிருந்து தொடங்குகிறது. கர்த்தருடைய நிறைவேறுதல், கர்த்தருடைய வார்த்தையினுடைய நிறைவேறுதலை பெற்றுக்கொண்டு நிறைவாய் வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்துக்கு சாட்சியா நிற்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் தாசர்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். இயேசு சுவாமி, உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே அப்பா நீங்க இருதயத்தில் வைத்துக் கொண்டு இதுவரையிலே எங்களை புடமிட்டு கர்த்தர் ஆண்டவரே அப்பா அந்த காலத்தை ஆண்டவரை முடித்து இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்ற போவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். அப்படி நீர் ஆண்டவரை செய்ய போவதற்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் செபிக்கிறேன். ஊழியத்தை குறித்து என்னென்ன காரியத்தை சொன்னீரோ ஆண்டவரே அத்தனை காரியத்தை நிறைவேற்றுவீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன தீர்க்க தரிசனம் உரைத்தீரோ அத்தனையும் கர்த்தர் நிறைவேற்றும்படியாக செபிக்கிறேன் அப்பா. புடமிட்ட காலம் முடிந்து விட்டது என்று சொல்லி விசுவாசித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே நடத்துவீராக, நிறைவேற்றுவீராக, உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றுவீராக, நிறைவேற்றி எங்களை நிறைவா நடத்தும். இயேசு ரத்தத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.